18 ஆண்டுகள் மத்திய அமைச்சர் இருந்தீங்க. அதில் குறிப்பாக காங்கிரஸ் அமைச்சரவையில் 9.5 ஆண்டுகள் இருந்தீங்க. கடைசி 6 மாதம் தான் விலகி வந்தீங்க. அப்போ நீங்கள் சாதிச்சது என்ன?
மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பெட்டரா தானே இருக்காங்க.
இதெல்லாம் பேசிட்டுக்கிறீங்க. ஏற்று வீட்டுக்கார அப்பன் குடிக்கல, ஏன் வேணும் குடிக்கிறேன், இதெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? மற்ற மாநிலத்தில் இருக்கிற வளம் இருக்கா? என் நிலத்தில் இருக்கிற வளம் மற்ற மாநிலத்தில் இருக்கா? இப்படிலாம் பேசிக்காதீங்க. ஒன்றா அமெரிக்கா பார்க்கறது, இவனை பாருங்கிறது, அந்த மாநிலத்தை பாருங்கிறது.
ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற சொல்றதுக்காக நான் சொல்ல வந்தேன். தமிழ்நாடு இன்னும் ஒன்றும் டெவலப் ஆகாத மாதிரி சொல்றது அந்த
என்ன ஆயிருக்கு? என்ன ஆயிருக்கு? டெவலப் ஆயிருக்கு. ஐயா ஸ்டாலினுக்கு முடியல. ராஜீவ்காந்தி மருத்துவமனை கவர்மெண்ட்டு, அதில் படுப்பாரா? படுப்பாரா?
ஒரு
அது டெவலப்னா எது?
அவர் வந்து அவருடைய ஸ்டேட்டஸ்க்கு அங்கே இருக்கணும் இல்லை, மற்றவங்க எல்லாம் இருக்காங்களா, மற்றவங்க போறாங்கல்ல, இதான் சொல்றேன்.
டெவலப்னா எது? ஓ, ஸ்டேட்டஸ் உங்களுக்கு. அப்போ
இது வந்து இது பண்ணக்கூடாது.
எது பண்ணக்கூடாது?
இதெல்லாம் வந்து
எது பண்ணக்கூடாது? எப்படி அரசு மருத்துவமனை தரம் உயரும்? எம்ஜிஆருக்கு அப்பளவுக்கு போகணும், ஜெயலலிதாவுக்கு அப்பளவுக்கு போகணும், கருணாநிதிக்கு முடியலன்னா காவிரிக்கு போகணும். அப்புறம் எப்படி எதுக்கு அரசு மருத்துவமனை வச்சுருக்க? கூட்டு போட்டு போக வேண்டியதானே? எல்லாம் பிரமாதமாக இருக்குன்றீங்க.
தரம் உயரலான்னு கிடையாது, தரம் உயர்ந்து இருக்குல்ல, தரம் உயர்ந்து மக்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க.
எப்படி ஒரு பத்திரிகையாளர் மாதிரி பேசுங்க, திமுக கட்சிக்காரர் மாதிரி பேசாதீங்க.
இல்ல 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 பத்திரிகையாளர்
புரியுதா? வேற ஏதாவது கேள்விகள்?
ஆனா இப்ப அண்ணாமலை வந்து 3 வருஷ குழந்தை அரசியல் தெரியல, நாங்க வந்து 52 வருஷம் ஆள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொல்றாரு. அவங்க அப்பா வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது, தொட முடியாது அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார் பேட்டி.
இது ரெண்டு கட்சிகளுக்குள்ளே இருக்கிற மோதல். அது மக்களுக்கான செய்தியாக அதை கேளுங்க, இதுதான் உருப்படியாக இருக்கும். இதெல்லாம் புரணி பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த கட்சி ஒன்று பேசுது, இந்த கட்சி ஒன்று பேசுறது, இதில் ஏன் கருத்து, சீமான் இப்படி சொல்லியிருக்கிறாரே, இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இதே நினைக்கிறதுக்காக இவ்வளோ வேலை செய்கிறோம் நாங்கள். உருப்படியாக தான் கேள்வி கேளுங்க.
ஆனா ஓபிசி இடஒதுக்கீடு இருக்குல்லண்ணா, மத்திய அரசோட ஓபிசி இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுல கிரிமி லேயர் இருக்கு. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு அண்மையில உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்தை எஸ்சி எஸ்டிக்கும் கிரிமி லேயர் கொண்டு வரலாம் அப்படின்னு அண்மையில உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க.
யாருக்கு? ஜிஎஸ்டிக்கு, எஸ்சி எஸ்டிக்கு.
கிரிமி லேயர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தம்பி, நீங்கள் உங்களுடைய இடஒதுக்கீட்டுக்கான அந்த பார்வை இருக்குல்ல, அந்த அளவுகோலையே அன்னை ஏற்கலை, எதிர்க்கிறேன். இடஒதுக்கீடு ஏன் வந்ததுன்னு ஒன்று பேசணும், அந்த முறை ஏன் வந்ததுன்னு. நீங்கள் பொருளாதார அளவு அடிப்படையில் பின்தங்கியவன் வர்றீங்க, அது ஏற்புடையதா? இங்கே இடஒதுக்கீடு வந்து ஏழை பணக்காரங்கிற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதா? உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதியின் பாகுபாடு பாராட்டி கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் இவற்றெல்லாம் மறுக்கப்பட்ட உரிமைகள் திருப்பி அவனுக்கு கிடைக்கணும்னு கொண்டு வரப்பட்டதா? நீங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேறிய சாதியினருங்கிறீங்க, சாதி முன்னேறிடுச்சுங்கிறீங்க. உலகத்தில் யாராவது அறிவார்ந்த ஒருத்தன் சாதி எப்படி தம்பி முன்னேறும்? சரி, முன்னேறிட்டல, முன்னேறிட்டாங்களா, அப்போதுக்கு அவனுக்கு இடஒதுக்கீடு.
காலங்காலமாக நீ படிக்கக்கூடாது, நீ குளத்தில் நடக்கூடாது, கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது, இந்த தெருவில் நடக்கூடாது, இப்படிலாம் இருந்த கொடுமையிலிருந்து மீள்வதற்கு தான் இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அதில் எஸ்சி எஸ்டிக்கு உள்ளதில் அதில் வந்து கிரிமிலேயர் வழி அது இதெல்லாம் இது என்ன எந்த வழியில் நீங்கள் சொல்லுங்கள். மற்ற முன்னேறிய வகுப்பினர் இருக்கிறாங்க, இவங்க சொல்கிறதுலே இதையும் அதையும் ஒப்பிடுறதுங்கிறது இடுப்பு கீழே விளங்காத என்னையும் உடல் வலிமையோடு இருக்கிற ஒன்றையும் ஒரே நேரத்தில் ஓடி வெற்றி கோட்டத்தோடுன்னா எப்படி? நீங்கள் எல்லாமே சமச்சீர் கல்வி இருக்குது, அது பாடத்திட்டம். சமச்சீர் பாடத்திட்டம் இருக்குது, சமச்சீர் கல்வி முறை இருக்கானா இல்லை. நீங்கள் சிற்றூர்களில் ஓராசிரியர் பள்ளி இருக்குது, ஒரே ஆசிரியர் 5 பாடத்தை நடத்துகிறாங்க. இப்போ நான் பிறந்த ஊரில், எங்கள் ஊரில் அரணையூரில் ஆசிரியர் போட வழி இல்லை. கட்டடம் செதிலடைஞ்சிருந்தது, நாங்கள் புனரமைச்சிட்டோம், ஆசிரியர் போட முடியல. இப்போ எங்கள் பிள்ளை எப்படி படிப்பாங்க? அவங்களா எழுதி படிச்சுக்கிடுவாங்களா? ஓராசிரியர் பள்ளியில் படித்த நான் 5 பாடத்தையும் ஒரே ஆசிரியர் நடத்துவார். எனக்கு கரும்பலகை இல்லை, சுவரில் எழுதி படிப்பேன், விளையாட்டு திடல் இல்லை, கழிவறை இல்லை, எந்த வசதியும் இல்லாத படித்து வந்த நான் இங்கே ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொருத்தர் நடத்துவார். வசதி இருக்கிறனால தனித்தனியாக சிறப்பு பாடம் டியூஷன் எடுத்து படிச்சுக்கிடுவாங்க. அவங்க பொதுத் தேர்வில் வர்றதுக்கும் நானும் பொதுத் தேர்வு வர்றது, பொது திறன் போட்டியில் எல்லாரும் ஒன்றா மோதணும்னா இது எப்படி சமச்சீர் கல்வியாக இருக்கும்? என் கையில் இருக்க பாட புத்தகமும் அவர் கையில் இருக்க பாட புத்தகமும் ஒன்றா இருக்குது. பாடமுறை சமச்சீர் பாடமுறை இருக்குது, சமச்சீர் கல்வி முறை இருக்கானா இல்லை. அப்படி இருக்கிற நாட்டில் எப்படி இருக்கும்? சில வீடுகளில் மின்சாரமே இல்லை. நாங்கள் காலையில் போய் ஆடு மாடு மேய்ச்சி அங்கே போய் வச்சு மாட்டுக்கு தண்ணி வச்சு தவிடு வச்சு வயக்காட்டில் போய் வேலை செஞ்சுட்டு அவசர அவசரமாக குளிச்சுட்டு பள்ளிக்கடை ஓடணும். அவனுக்கு எந்த வேலையில் நகர்ப்புறத்தில் இருக்க மாணவன் அவன் டியூஷன் படிப்பான், வீட்டு பாடம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். அப்படி இருக்கிற மாணவனுக்கு வசதி வாய்ப்பு சிற்றூரில் ஒரு எளிய கிராமத்தில் இருக்க மகனுக்கு இருக்கானா இல்லை. இந்த மாதிரி சூழலில் எதற்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் கீழே விழுந்து கிடக்கிறவனை நின்றுக்கிட்டு இருக்கவன் பார்த்து கைதட்டி சிரிச்சா, கை கொடுத்து தூக்கி விடுறதை விட்டுவிட்டு கை கொட்டி சிரிச்சா எப்படிப்பட்ட அணுகுமுறை? அது மாதிரி தான் இருக்குது இவங்க பேசுறதெல்லாம். இது சரி, வேற
கூட்டு பாலியல்ல மேலும் 2 பேர் இன்னைக்கு கைதாயிருக்காங்க.
எதில்
கூட்டு பாலியல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டு பாலியல், கஞ்சா இதெல்லாம் வந்து அதிகரிச்சுட்டு வருது. எந்தவித நடவடிக்கையும்
அதான் இந்த குற்றச்செயலுக்கான இது வந்து நீங்கள் நிறைந்த போதை தான் அது. மது, இந்த சாராயம், விஸ்கி அப்படி இல்லைன்னா இந்த போதைப் பொருள், கஞ்சா, அபின், கொக்கைன் இந்த மாதிரி பொருள்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ ரொம்ப இந்த காலகட்டத்தில் நிறைய இந்தியா முழுமைக்குமே அது அதிகரிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மருத்துவக் கல்லூரியில் அந்த தங்கச்சியை வன்புணர்வு செய்தது கூட நிறைந்த போதை தான். தம்பி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணது, இந்த பட்டுக்கோட்டையில் வன்புணர்வு செய்தது எல்லாமே உங்களுக்கு தெரியுது போதை தான். அப்போ இந்த குற்றத்திற்கான காரணி எதுவாக இருக்குது அப்படின்னா அந்த ஊக்கியா எது இருக்குன்னா அந்த போதை. அந்த போதையை நிறுத்தணும். ஒரு குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தானே அழிக்கணும்.
நீங்கள் உங்கள் ஜன்னலுக்குள்ளே கொசு வருதுன்னு வலையை கட்டிட்டு படுக்கிறீங்க. கொசு உற்பத்தி ஆகிறதுக்கான காரணியை நீங்கள் தேடணும். அது அங்கே தேங்கி கிடக்கிற அழுக்கு தண்ணி அல்லது குப்பை, அதை சுத்தம் செய்யாமல் நீங்கள் வலைய வலையை கட்டி படுத்துக்கிட்டு இருந்தால் அந்த கொசு உற்பத்தி ஆகிறதா ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த இடத்த அழிக்கணும். அதுக்கு சரியான தீர்வு இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை இது முற்றுமுழுதாக ஒழிக்கணும். வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்காலத்தில் கவனத்துக்கு கொண்டாது ஒழிக்கணும். இப்படின்னா நீங்கள் அங்கே கற்பழிச்சிட்டா 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு அம்மா வரையும் அவங்க பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குதுங்கிறத உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அதை தடுக்கணும். அதை வந்து சட்ட அமைச்சர் சொல்கிறார் பாருங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி பொறுப்பேற்கிறதுன்னு சொல்கிறார் பாருங்க. சரி, அப்போ எதுக்கு தான் பொறுப்பேற்பீங்கன்னா பதில். இப்போ சாராய கடையை மூடுங்களேன், கள்ளச்சாராயம் வந்துருன்ற. காமராஜர் ஆட்சி காலத்தில் சாராய கடை இல்லை, பேரறிஞர் அண்ணா காலத்தில் இல்லை, பக்தவச்சன் காலத்தில் ராஜாஜி காலத்தில் இல்லை, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நம்ம தாத்தா காலத்தில் இல்லை, குமாரசாமி ராஜா காலத்தில் இல்லை. இப்போ கள்ளச்சாராயம் இருந்ததா? அதை சொல்கிறதுக்கு ஒரு அரசு தேவையா? மூடா, கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, எவனும் காய்ச்சக்கூடாது, கட்டும் தண்டனை. எப்படி கட்டுவீங்க? நோக்கம் இருக்கணும். அதை விட்டுட்டு இது வந்தால் அது வந்துடும், இதை முன்னா அது ஒரு பதில் இல்லையே. வேற
சார், அடுத்து வந்து காவிரியில வந்து கடைமடை பகுதியில் வந்து தண்ணி பிடிக்கிறாங்க.
ஏரி குளம் குட்டை எதுவுமே இதாகல.
பக்கத்துல ஏரி குளம் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி போகல.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தளம் அமைச்சிட்டாங்க. அதனால வந்து எங்கேயுமே ஒரு கூட இதாகல.
தமிழக அரசு வந்து நீர் மேலாண்மையில ஒரு வந்து சுணக்கம் ஏற்படுது, அதை எப்படி பார்க்கறது?
தெரியல, நீர் மேலாண்மைங்கிறது இல்லை. நம்ம பண்டை மரபு, நம்ம முன்னோர்கள் வந்து எந்த பல்கலைக்கழகத்திலும் படித்தாங்க. எங்கள் பாட்டு கரிகால் சோழன், நதிக்கு குறுக்கே அணையை கட்டக்கூடாதுங்கிறது மரபு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு ரத்த நாளங்கள் இருக்குது, பூமித்தாயின் ரத்த நாளங்கள் நதி. அது நமக்கு தாயின் முளை மார்பில் பால் போல, பூமித்தாயின் மலை மார்பிலிருந்து அருவி. இதுதான் இந்த இயற்கையை அப்படி தான் பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல எனக்கு தடை, ஆங்கிலத்தில் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, ரத்த ஓட்டம் அப்படி கை செயலிழந்து விழுந்து. இந்த இடத்துல என் நீர் ஓட்டத்தை அப்படி தடுத்து அணையை கட்டிட்டீங்கன்னா நதி செத்து செயலிழந்துடும். இதான் நடக்குது. எங்கள் பாட்டன் கட்டினது 1800 ஆண்டு 2000 ஆண்டுக்கு முன்னாடி அணை இல்லை, தடுப்பணை, சப்டெப். அது என்ன பண்ணும், அப்படி வந்து தேங்கி தேவையானது நின்றும், அப்படியே ஏறி ஓடிடும். அப்புறம் அங்கே நிறுத்திக்கணும், ஏறி ஓடிடும். ஆனால் அந்த மாதிரி காவிரியும் முல்லை பெரியாரும் அப்படி அணைகள் கிடையாது. அதனால அது வர்றதில்லை. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், எவனாவது ஒரு அறிவு இருக்கிற ஒருத்தன் செய்கிறதான்னு பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கம் காவா ஓடுது. இப்போ தானே நீங்கள் சிமெண்ட் போடுறீங்க, ரொம்ப நாளாக ஓடுது. இந்த கசிவு நீர் பாசனம்னு ஒன்று இருக்குது. அதுவே 2 லட்சம் ஏக்கர் 3 லட்சம் ஏக்கர் 50-60,000 ஏக்கர் இருக்குது எல்லா இடத்துலையும். இந்த மண் அரிப்பை காரணம் காட்டுறீங்க. மண்ணை அரிப்புதுன்னா அதுக்கு மரம் தான் நடணும்.
பனை மரமோ அல்லது மற்ற மரங்களோ அந்த வேர் வந்து மண்ணை இறுக பிடிச்சிக்கணும், கரை நெடுக நட்டிங்கன்னா. அதை விட்டுட்டு நீங்கள் காங்கிரீட் மதில் சுவரை போடும்போது மண் எப்படி வளம் வரும், இந்த கசிவு நீர் எப்படி வரும், நிலத்தடி நீர் ஊறி ஊறி எப்படி பூமிக்குள்ளே போகும், கடகடன்னு ஓடி போயிடும். அடுத்த நொடி கடலில் போய் சேர்ந்துடும். அது இருந்தால் தான் அங்கே நண்டு, நத்தை, மண்புழு, இந்த இதர உயிரினங்கள்லாம் ஊறும்போது தான் மண் வளம் பெறும். உங்களுக்கு புரியுது? மண்புழு 40,000 முறை தன் வாழ்நாளில் பூமியை உழுகுதுங்கிறான். மண்ணை தின்னு தின்னு கழிவாக போடுறது அதுதானே உரம். அப்போ எல்லாத்தையும் நீ கொன்னுற, அது வாழ்விடத்தை போய் சிமெண்டை போட்டு பூசிடுற. தண்ணி நின்று ஓடுறதுக்கு படக்குன்னு ஓடி அது போய் சேர்ந்துருது. அப்புறம் கடை மடைக்கு வரல, முதல் மடைக்கு வரல. என்ன இது? இது அறிவார்ந்த செயலான்னு நீங்கள் தான் பார்க்கணும். இதுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறவன்ட்ட காசு வருது, எல்லாம் சிமெண்டை போட்டு பூசிடு, சிமெண்டை போட்டு பூசிடுனா எப்படி? இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் சிமெண்ட் தான் போட்டு பூசிட்டு இருந்தானா? அது அவ்வளவுதான். நம்ம வந்து புதுசாக ஒன்றும் கற்க வேண்டியதில்லை. பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரை நம்ம முன்னோர்கள் என்ன நீர் மேலாண்மையை கடைப்பிடிச்சு வந்தார்கள்ங்கிறத அப்படியே பின்பற்றினாலே போதும்.
ஆனா நேற்று வந்து நடிகை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க வந்து அவங்க போயிருக்காங்க. நீங்க வந்து முஸ்லீம்னு சொல்றாங்க, அதனால நீங்க இந்து சர்டிபிகேட் காட்டுங்க, அப்பதான் கோயில்ல விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை
அது அவசியமற்றது. நமித்தான்னு பேர் அதை முஸ்லீம்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க. அவங்க இஸ்லாமியர் இல்லை. இஸ்லாமியர் இந்து கோயிலில் வந்து வழிபடக்கூடாதுன்னு ஏன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஏன் நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் சமத்துவம் பேசுறது, சமத்துவ சகோதரத்துவம் பேசுறது, எம்மதமும் சம்மதம்னு பேசுறதுன்னா சும்மா வெட்டி பேச்சு. அப்படித்தானே? அப்படித்தானே? பரம்பொருள் ஒன்றேன்னு எங்களுக்கு படிப்பிச்சதெல்லாம் போய் இஸ்லாமியம் வரக்கூடாது. சரி, எந்த இஸ்லாமிய இங்கே பாபரின் வாரிசு விட்டுட்டு போயிட்டான்? இப்போ என் தம்பி இருக்கிறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு. இவர் யாரு தம்பி? இவர் யாரு? 25 வருஷத்துக்கு முன்னாடி யாரு? 50 ஆண்டுக்கு முன்னாடி யாரு? இங்கே இருக்கிறவன் யாரு? நீங்கள் வாடா பரப்பையில் என்ன, இங்கே வாடா பள்ளப்பையில் என்ன? பள்ளம் பறையனா வேண்டி இழிவு வாங்கிட்டு இருக்கிறது வா. அவன் நான் இஸ்லாமா மாறினேன் வாங்க பாய்னா, இந்த பள்ளம்பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான் எங்கால். அப்படி தானே? எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் அதிகமாக இஸ்லாத்தை தழுவி இருக்கிறது தேவர்கள், மறவர்கள் தான். எங்கள் அண்ணன் பழனி பாபா மறவர் தான். இப்போ அவர் என்ன சாதி இழிவுக்கு போகல, விரும்பி போனார். கோட்பாடு ஏற்கிறான், பிடிக்குது, போகிறேன். இப்போ எங்களுடைய முன்னோர்கள் யார்? முன்னோர்கள் இந்த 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 தெய்வங்கள் தானே. இவங்களை திடீர்னு நீ கோயிலுக்குள்ள வராத, இந்து வராதேன்னா நீ தான் மத பிரிவினை உண்டு பண்ற, இந்த உணர்ச்சியை தூண்டுற. அப்படி வரக்கூடாதுன்னு என்ன இருக்குது? மீனாட்சி சொல்லிச்சா இஸ்லாமியன் உள்ள விடாதேன்னு? மீனாட்சி அம்மன் சொல்லுதா? அப்படி சொல்லுதா? யாரையும் சொல்லுதா? அப்புறம் ஆனால் கேட்டால் நாங்கள் எல்லாருக்குமானவர்கள், சமத்துவத்தை பேசுவோம், சகோதரத்துவத்தை பேசுவோம், எம்மதமும் சம்மதம், இதெல்லாம்
அறநிலைத்துறை அதிகாரியே கேட்டது.
எல்லாம் வெட்டி பேச்சு அதெல்லாம். நீங்கள் பிற மதத்தினர் வந்து நீங்கள் ஏற்றுக்கிற இறையை உங்கள் இறையை வணங்க வர்றாங்கன்னா அதிக முன்னுரிமை கொடுத்து வாங்க வணங்கன்னு சொல்லணும். அதுதான் மாண்பு.
விஜய் கூடிய விரைவில் மாநாடு, பெரிய மாநாடு நடத்தலாம்னு இருக்காரு. அதுல நீங்க பங்கேற்பதற்கான வாய்ப்பு
அது நல்லா இருக்காது, அது அது தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கே நம்ம போய் ஏன் நம்ம ஒரு அரசியல் இயக்கம் வச்சுருக்கோம், அவர் தம்பி ஒரு அரசியல் இயக்கம் தொடங்குறாரு, அவருக்கு ஒரு கோட்பாடு என்னன்னா அவர் அதை பேசுறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். நான் போய் எங்கே பங்கேற்று என்ன செய்யறது?
ஆதரவு அளிக்கிறீங்க, பங்கேற்பதற்கான வாய்ப்பு.
ஆதரவு அளிக்கிறது. இப்போ நீங்கள் கூட ஒரு கட்சி தொடங்க அண்ணன் ஆதரவு அளிக்கிறது. தமிழர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைக்க நிறைய அரசியல் இயக்கங்கள் தலைவர்கள் தேவைப்படுறாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணன் ஆதரவு அளிக்கிறார். மகிழ்ச்சி.